திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட காமராஜபுரம் பகுதியில் வசித்து வருபவர் முனியம்மாள். கடந்த சில ஆண்டுகளாக வீட்டில் தனியாக வசித்து வரும் நிலையில் கடந்த 3 நாட்களாக மூதாட்டி வீட்டிற்குள் புகுந்த 7 அடி நீளமுள்ள கோதுமை நாகப்பாம்பு வீட்டுக்குள் படம் எடுத்து சுற்றித் திரிந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மூதாட்டி செய்வதறியாமல் திகைத்து கொண்டு இருந்துள்ளார். மேலும் இது குறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததின் பேரில் ஆம்பூர் தீயணைப்பு துறை விரைந்து சென்று வீட்டுக்குள் படம் எடுத்து ஆடிய நாகப்பாம்பினை சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக போராடி பிடித்தனர். இதனை அடுத்து மூதாட்டி முனியம்மாள் படம் எடுத்து ஆடிய நாகப்பாம்பிற்கு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு எங்கேயாவது கண் தெரியாத இடத்திற்கு போ என கை கூப்பி வழிபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் பிடிக்கப்பட்ட நாகப்பாம்பினை வனத்துறை பகுதிக்குள் கொண்டு சென்று விட்டனர். மூதாட்டி வீட்டில் 3 நாட்களாக படம் எடுத்து சுற்றித் திரிந்த நாகப்பாம்பினால் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பக்தி பரவசத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
போ, எங்கேயா சந்தோஷமா போய் எங்கேயா நிம்மதியாக போய் என்னை விட்டுரு. நான் எங்கேயோ போகிறேன் இங்கெல்லாம். போ போ போ.
கவுருக்குதா டைம் எதுனா?
சார் அப்படி இப்படி எழுந்து நின்றுக்குச்சு. எனக்கு கட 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 கடன்னு ஒரு எடுத்துக்குச்சு. புசு புசுன்னுது. காயத்ரி கோவிந்து.
எந்த சைடு போனா உன்னதான் எங்க போனாலும் அங்கதான் பாக்குது.
பாக்குது.
அவ்வளோதான்.
ஓ, சூப்பர், thanks ma'am.
என்ன வந்த என்கிட்ட?